ம் என்னத்த சொல்ல, இவ்வளோ பெரிய வீடு இருக்கு, வீட்டில் பேச்சு துணைக்கு ஒரு ஆள் உண்டா? தனியாக கிடக்க வேண்டியதாக இருக்கு. நம்ம எப்போ பார்த்தாலும் எங்கேயாவது போட்டுட்டு பேரழுவ. நேரம் போலன்னு ரெண்டு சீரியலை பார்ப்பேன், அதுக்கும் வழி இல்லாமல் கரண்ட் அணைச்சு விட்டானுவன். எப்போதான் இனிமே கரண்ட் வருமோ தெரியல. கரண்ட் இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருக்க முடிவாகும்? எப்பப்பா என்ன வைக்க, வெளியில வந்து இருந்தாலாவது இந்த மரத்துலேருந்து கொஞ்சம் போல காற்று வரும். ஆ அந்த காலத்துலலாம் கரண்ட் இல்லாமல் எப்படி தான் வாழ்ந்தாவளோ ஒன்றும் புரியலை. என்ன சாந்தா, வெளியில இருந்து தனியா புலம்பிட்டு இருக்க மாதிரி இருக்கு? ஆமா, என்ன பண்ணது, வயசாயிட்டனாலே இப்படியே வெளியில இருந்து தனியா புலம்பிட்டு இருக்க வேண்டியதான் போல. ஆமா அது இருக்கட்டும், நீ என்ன திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்கா? வீட்டுல சீரியல் தான் பாத்துட்டு இருந்தேன், கரண்ட் அணைச்சு விட்டானுல. சரி அப்படியே காத்தாட மெதுவா நடந்துட்டு வருவானே வந்தேன். சரி வந்ததுதான் வந்த, வா கொஞ்ச நேரம் இதுல உட்காரு, கொஞ்ச நேரம் கதை பேசிட்டாவது இருக்கலாம், எனக்கும் பொழுது போக மாட்டேங்குது. வரேன் வரேன், அதுக்கு தானே வந்திருக்கேன். ஏன் முட்டச்சி கீழே இருக்கா? வா வந்து படியில உட்காரு. படியில இருந்தா சூடாதான் இருக்கும், உனக்கு சூடா இல்லையாகும்? இந்த புல்லு தரையில எவ்வளவு குளுமையா இருக்கு தெரியுமா? நீயும் வந்து கீழே உட்காரு. ஆமா முட்டச்சி, நீ சொல்லதும் சரிதான், புல்லு தரை எவ்வளவு அழகா குளிர்ச்சியா இருக்கு. இவ்வளவு நேரம் இது தெரியாம படியிலே உட்காந்துட்டேனே. அது போகட்டும் சாந்தா, உன் மருமவ உன்னை நல்லா பாத்துக்கிடாளா? ஏன் உன் மருமவ உன்னை தாங்கு தாங்கனி தாங்காளாகும், என்னைய கேக்கா? எந்த மருமவ மாமியார தாங்க தாங்கனி தாங்கியிருக்கா? நம்ம இருக்கதே அவளுக்கு தொல்லையா தானே இருக்கு. ஆமா, வயசாயிட்டாலே அப்படித்தானே எல்லாருக்கும் பாரமா தான் நம்ம இருப்போம். ஒவ்வொரு வீட்லயும் அதானே நடந்துட்டு இருக்கு. அது சரி, மருமவ ஒழுங்கா சோறெல்லாம் பொங்கி தாராளா? சோறெல்லாம் பொங்கி தாரா, என்ன கொஞ்சம் திமிரு தான் அதிகமா இருக்கு. ஆரம்பத்துல வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நல்லா மரியாதையா எத்தே எத்தேன்னு கூப்பிட்டுட்டு பின்னாடியே சுத்திட்டு தெரிஞ்சா. ஆனா இப்போ பக்கத்து வீட்டு செல்வி மருமவ பரிமளா கூட சேர்ந்து சேர்ந்து திமிருத்தனம் கொஞ்சம் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு அவளுக்கு. ஒரு சொல் பேச்சும் கேட்கதில்ல, இஷ்டத்துக்கு போறா இஷ்டத்துக்கு வாரா, என்னத்தெல்லாமோ செஞ்சுட்டு கிடக்கா. ஒன்னும் கேட்கறதுக்கு வழி இல்ல. என்ன சந்தா மருமகளை பத்தி இப்படி சத்தமா பேசிட்டு இருக்கா, கேட்டுற போறா? அவளுக்கு கேட்கறதுக்கு அவ எங்க இங்க இருக்கா? வெளியில போயிட்டு சீக்கிரம் வாரேன்னு சொல்லிட்டு போனவா, இன்னும் ஆளை காணல. நான் தனியா தான் வீட்டுல சுத்திட்டு திரியேன். கரண்ட் இருந்திருந்தா கொஞ்ச நேரம் டிவியை பார்த்துட்டு அப்படியே ஒரு உறக்கத்தை போட்டிருப்பேன். கரண்ட் இல்லாம வீட்டுக்குள்ள இருக்கே முடியும். அதான் செத்த நேரம் வெளியில வந்து உட்காருவோன்னு வெளியில வந்து உட்காந்துட்டு இருக்கேன். ஆமா முட்டச்சி, வா மருமவா எப்படி ஒழுங்கா சோறெல்லாம் பொங்கி தராளா? சொல் பேச்செல்லாம் கேட்டு நடக்காளா? என் மருமவெல்லாம் வா மருமவ மாதிரியெல்லாம் இல்ல. அவ யார் கூடயும் நான் சேர விட மாட்டேன். சுத்தி உள்ளவள கூட சேர விட்டோம்னா அவளும் வா மருமவ மாதிரி கெட்டு போயிருவா. அதனாலதான் நான் அவளை வெளியிலே விடது கிடையாது. எங்க போனாலும் ஒண்ணு என் பையனு கூட போக சொல்லிடுவேன், இல்லைன்னா நானே கூட போயிட்டு வந்துடுவேன். தனியா விட்டுட்டோம்னு வச்சுக்கேன், பக்கத்துல உள்ளவளோ எப்ப எப்படிலாம் அலைஞ்சிட்டு இருக்காளோ, இல்லாததையும் போலாத நீ சொல்லி கொடுத்துட்டு மாமியார் மருமகள் கூட சண்டை உருவாக்கி விட்டுருவாள். ஆமா முட்டச்சி, நீ சொல்லதும் சரிதான். ஆரம்பத்துல நானும் என் மருமகளை அப்படிதான் பாத்துக்கிட்டேன். செல்வி மருமவ பரிமளத்து கூட இவளை சேர விட்டுறப்படாதுன்னு எவ்வளவு கவனமா பாத்துக்கிட்டு இருந்தேன். ஆனாலும் எப்படியோ அவளோட பேசி எடுத்து அவளை மாத்தி சண்டை உருவாக்கி விட்டுட்டல்ல. சரியான கைகாரியா இருப்ப போல. செல்விக்கு இப்படி ஒரு மருமகளை எங்க இருந்தா தேடி பிடிச்சு கொண்டு வந்தாலோ. அப்படியே சந்தா, செல்விக்கு மருமவ எப்படிப்பட்டவளா? ஆமா முட்டச்சி, நீயும் உன் மருமகளை கவனமா பாத்துக்க. நம்ம தெருவுல யாரு கூட சேர்ந்தாலும் பரவாயில்ல, செல்வி மருமவ பரிமளத்து கூட மட்டும் சேர்ந்துடப்படாது, கவனமா இருந்துக்க. அதான் சொல்லிட்டல, இதுக்கு மேல எப்படி நான் என் மருமகளை அவளு கூட சேர விடுவேன்? மாமி, உங்களை எங்கெல்லாம் தேடுது? வரும்போது ஒரு வாரத்தை சொல்லிட்டு வர மாட்டீங்களா? இங்க வந்து என்ன பண்றீங்க? இல்ல மருமகளே, கரண்ட் இல்ல பத்தியா, அதான் அப்படி வெளியில காத்தாட நடந்து வந்தேன். சாந்தா வெளியில உட்காந்துருந்தா சரி கொஞ்ச நேரம் பேசிட்டு வருவோமேன்னு சொல்லிட்டு இருந்துட்டேன். அதனால என்ன மாமி, எவ்வளவு நேரம்னாலும் பேசிட்டு பொறுமையா வாங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை நீங்க சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல. நான் நீங்க எங்க போனீங்களோ என்னாச்சோ ஏதாச்சுன்னு பயந்துட்டேன். சரி, நான் போய் காப்பி பண்டெல்லாம் ரெடி பண்ணி வைக்கேன், நீங்க பேசிட்டு வாங்க. ஆ சரி மருமகளே.
பரவாயில்லையே முட்டச்சி, வா மருமவா உன்னை காணணுடனே இவ்வளோ அக்கறையா தேடி வந்திருக்கா. என் மருமவெல்லாம் நான் வெளியில போயிட்டு வராம இருந்தேன்னா அப்படியே போய் தொலைட்டுன்னு சொல்லிட்டு நிம்மதியா இருப்பா. அதெல்லாம் நம்ம மருமகள்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டோங்கிறத பொறுத்து தான் இருக்கு. நம்ம ஒழுங்கா நடந்துக்கிட்டோம்னா அவியலும் நம்ம மேல பாசமா தான் இருப்பாவ. அப்படின்னு மட்டும் நான் சொல்லுவேன்னு நினைச்சிடாத. என் மருமவா இவ்வளோ அக்கறையா எதுக்கு தேடி வந்தான்னா அதுலயும் ஒரு காரணம் இருக்கு. காரணமா? என்ன முட்டச்சி சொல்ற, என்ன காரணம்? என் மகன் சம்பளம் வாங்கினதும் எல்லா பணத்தையும் இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட தான் கொண்டு வந்து தருவான். வரவு செலவு எல்லாமே நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். என் மருமகளுக்கும் அப்பப்ப செலவு பண்ணி ரூபா கொடுப்பேன். அதான் அக்கறையா வந்து தேடிட்டு போறா. அப்படி இப்படின்னு அக்கறையா இருக்க மாதிரி நடிச்சாதானே என்கிட்ட இருந்து பணத்தை வாங்க முடியும். அப்ப எல்லார் வீட்லயும் ஒவ்வொரு கதை ஓடிட்டு தான் இருக்கு. என்ன அது மட்டும் கிடையாது, வீடு சொத்து பத்து எல்லாமே என் பேர்ல தான் இருக்கு. என்கிட்ட சண்டை போட்டானா கோவத்துல நான் வேற யாருக்காவது அதை எழுதி வச்சிட்டோம்னா அந்த பயத்துல தான் என்கிட்ட பயந்து நடக்க மாதிரி நடிச்சிட்டு கிடக்கா. அதெல்லாம் இருக்கிறது வரைக்கும் தான் நமக்கு மரியாதை. அந்த மரியாதையை நம்ம காப்பாத்திக்கிட வேண்டியதான். பக்கத்துல உள்ளவெல்லாம் சும்மா இருப்பவளோ, எல்லார் வீட்லயும் மாமியார் மருமகள் சண்டை நடந்துட்டு தான் இருக்கு. என் வீட்டுல அந்த பிரச்சனை இல்லை. அதனால எப்படியாவது என் மருமகள்கிட்ட என்னத்தையாவது இலக்கி கொடுத்து சண்டையை உருவாக்கி விட்டுறணும்னு கங்கணம் கட்டிட்டு தான் அலைஞ்சிட்டு தெரியாளுவ. நான் ரொம்ப கவனமா இருக்கேன். இவிய கூடலாம் என் மருமகளை நான் சேர விட்டேன்னா அதோடு என் நிம்மதி போச்சு. சரி சரி, உன் மருமக வந்துட்டா நான் இனிமே கிளம்புறேன். இதுக்கு மேல இங்க இருந்தேன்னா சரி வராது. போயிட்டு வரேன்னா அப்புறம் பார்ப்போம். வந்துச்சாளா மகாராணி? என்ன மகாராணி போயிட்டு சீக்கிரம் வரேன்னு சொன்னியே, இவ்வளவு நேரம் ஆயிருக்கு? எத்தை நீங்க சோறு போட்டு சாப்பிட்டீங்களா? புறவு சாப்பிடாம நீ வரது வரைக்கும் என்னைய பட்டினியா இருக்க சொல்லுதா? என்னத்தே சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், அதுக்கே எப்படி கோபப்படுறீங்க? ஒன்னும் உங்கள்கிட்ட கேட்கவே கூடாதா? கேட்டாலும் தப்பு, கேட்காட்டினாலும் தப்பு. இவ்வளவு நேரம் நல்லா தான் பேசிட்டு இருந்தீங்க, என்னைய பார்த்தோன்னே ஏன் கோவப்பட மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு? ஆமாட்டி, உங்ககிட்ட அப்படிதான் பேசுவேன். இந்த வந்துட்டு போறாள் மொட்டச்சி, அவ மருமவா, அவளை கொஞ்ச நேரம் காணாத உடனே எப்படி எல்லாம் பதறி அடிச்சு போய் தேடி ஓடி வரா தெரியுமா? நீ இருக்கிறிய வெளியில போறாம சீக்கிரம் போயிட்டு நேரத்தை காலத்தை வருவோம். வீட்டுல ஒருத்தி இருக்காள, அவளுக்கு ஒரு காப்பி தண்ணியை போட்டு கொடுக்கணும். ஒண்ணும் கிடையாது, இஷ்டத்துக்கு போறது இஷ்டத்துக்கு வாரது. எவன் வீடு நினைச்சு நடந்துட்டு இருக்காரு இதெல்லாம்? ஆ, என் புருஷன் வீடு நினைச்சு நடந்துட்டு இருக்கேன். என் புருஷன் கூட என்கிட்ட எதுவும் கேட்டது கிடையாது. அவ மாமியார் அவளை தேடுகான்னா அவ மாமியார் அந்த அளவுக்கு நடந்துக்கிட்டாவனே அர்த்தம். நீங்களும் இருக்கிறீங்களா? என்னைக்காவது என்கிட்ட அன்பா பேசியிருக்கிறீங்களா? எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு விழுந்துட்டே இருக்கிறிய. இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசியிருந்திய, என்னைய பார்த்த உடனே மூஞ்ச கோவத்துல வைக்க மாதிரி வச்சிட்டு இருக்கிறிய. நீங்க முதல்ல ஒழுங்கா நடங்க, அதுக்கப்புறம் நாங்களாம் ஒழுங்கா நடப்போம். ஆமா, அப்படியே ஒழுங்கா நடந்து கிழிச்சிருவாளுவ. அது சரி, என்னத்தலாம வாங்க போறேன்னு சொல்லி தானே அடிச்சு பண்ணிட்டு கிளம்பி போனா இப்ப நடனா விறங்கையை விசிட்டு வந்திருக்கா, ஒன்னும் வாங்கலையாகும்? ஆமா, நான் என்னத்தெல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி பாக்க காண்டி தானே உறங்கக்கூடிய நேரத்துல நீங்க உறங்காம இங்க இப்படி வெளியில வந்திருந்து காவல் காத்துட்டு இருக்கிறிய. ஆமா, இவ எல்லாத்தையும் வாங்கிட்டு வருவா, நம்ம இருந்து என்னெல்லாம் நீ பாக்கலாம்னு சொல்லிட்டு தானே இங்க இருந்து காவல் இருந்துட்டு இருக்கேன். நானே கரண்ட் இல்லாம வீட்டுக்குள்ள உறங்க முடியாம வெளியில வந்து இருந்து காத்து வாங்கிட்டு இருக்கேன். பேசுகா பேச்சு. வர வர என்னைய பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது அத்தை. நான் என்ன கண்டாலே நீங்க யாசை தான் செய்றீங்க. பேசாம இந்த வீட்டுல இருக்காத வெளியில போயிருன்னு சொல்லிருங்க. நான் பாட்டுக்கு எங்க அம்மா வீட்டுல போய் இருந்துருவேன். இங்க இருந்து தினம் தினம் உங்க கூட சண்டை போடணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? இப்ப எதுக்கிட்டு கிடந்து நீலி கண்ணீர் வடிச்சு கிடக்கா? ஓஹோ, என் முகம் வந்த உடனே அவன்கிட்ட உங்க அம்மா இப்படி பேசிட்டாவா அப்படி பேசிட்டாவன்னு இல்லாதது போலாதெல்லாம் சொல்லி என் பையனை என்கிட்ட பிரிக்கலாடி பாக்குறியோ? வெளியில போயிட்டு வந்தவள வீட்டுக்குள்ள கூட விடாம இப்படி வாசல்லே நிக்க வச்சு கேள்வி மேல கேள்வி கேட்கறீங்களே, நீங்களும் ஒரு பொம்பளை தானே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மனசாட்சியே இல்லையா? நானும் உங்கள்கிட்ட ஒவ்வொரு நாளும் சண்டை போடக்கூடாது, அன்பா இருக்கணும், நீங்களும் என் அம்மா மாதிரி தானே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா நீங்க என்னடானா என்னைய ஒரு எதிரியை பாக்குற மாதிரியே பாத்துட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு காலையில கூட உங்கள்கிட்ட நான் என்ன சொன்னேன்? இனிமே நான் உங்கள்கிட்ட சண்டை போட மாட்டேன்னு தானே சொன்னேன். நான் எவ்வளவோ சண்டை போடக்கூடாதுன்னு இறங்கி இறங்கி போறேன். ஆனா நீங்க தான் எப்ப பார்த்தாலும் சண்டை போட மாதிரியே தான் பேசிட்டு இருக்கிறீங்க.
போங்கத்தே, இப்போ என்ன உங்களுக்கு காப்பி தானே போட்டு தரணும்? நான் காப்பியை போட்டு வைக்கேன், நீங்க வந்து குடிங்க. உண்மையிலே மனசு ரொம்ப வலிக்குது அத்தை. ச்சே, எவ்வளோ கஷ்டத்தோடி பேசிட்டு போறா. உண்மையிலே இது ஏன் மருமக தானா? எனக்கே ஆச்சரியமா இருக்க. இப்படிப்பட்ட மருமகள்கிட்டயா நம்ம தேவையில்லாம சண்டை போட்டுட்டோம். அப்ப நீ திருந்தினது உண்மைதானா மருமகளே? இப்படிப்பட்ட நல்ல மருமகளை பத்தியா இல்லாததும் போலாததெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரிட்டெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். ஐயோ, தப்பு பண்ணிட்டேனே. மருமகளே, நானும் இனிமே உங்ககிட்ட சண்டையெல்லாம் போடவே மாட்டேன். உனக்கு ஒரு நல்ல மாமியாரா இருப்பேன். இவ்வளவு நாளும் உன் நல்ல மனசை புரிஞ்சுக்காம உங்ககிட்ட தேவையில்லாம சண்டை போட்டுட்டேனே, என்ன மன்னிச்சிரு மருமகளே. இனிமே நீயே பாரு, என்னால முடிஞ்ச வீட்டு வேலையெல்லாம் நானும் உன் கூட சேர்ந்து செஞ்சுக்கிட்டு உனக்கு ஒரு ஒத்தாசையா நான் இந்த வீட்டுல உனக்கு துணையா இருப்பேன் மருமகளே. உனக்கு ஒருபோதும் தொந்தரவா இருக்க மாட்டேன். இனிமே. உனக்கு ஒரு நல்ல மாமியாரா இருப்பேன் மருமகளே, நல்ல மாமியாரா இருப்பேன். ஒரு வழியா இந்த மாமியார்காரிகிட்ட அழுது புலம்பி திருந்தனை மாதிரி நடிச்சாச்சு. நம்பி இருக்குமா இந்த மாமியார் கிழவி? என்னதான் நடிச்சாலும் அவ்வளோ ஈஸியெல்லாம் இந்த மாமியார் கிழவி நம்மளை நம்பிராது. கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும்.